இந்த வீடியோவில் நம்ம ரெண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா ரொம்பவே சோகமான நியூஸ் தான். பிரபல ஹாலிவுட் நடிகர் ஜெனே ஹேக்மேன் அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. அதுலேயும் மிகப்பெரிய ஒரு குழப்பம் என்ன அப்படின்னா அவரோட மனைவி மற்றும் அவர் ஆசையாக வளர்த்த நாய் இவங்க எல்லாருமே பூட்டின வீட்டுக்குள்ளே இறந்து கிடந்திருக்காங்க அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை ஹாலிவுட் வட்டாரத்தில் ஏற்படுத்தியிருக்கு. 1972ல the French connection அப்படிங்கிற படத்தின் மூலியமா ஹாலிவுட் இண்டஸ்ட்ரிக்கு அறிமுகமானவர் தான் ஜெனே ஹேக்மன். அதை தொடர்ந்து ஏராளமான படங்கள் பண்ணியிருந்தாரு. Missing Burning, Superman, the film, இது மட்டும் இல்லாமல் இன்னும் ஏகப்பட்ட சூப்பர் ஹிட் ஃபிலிம்ஸை இவர் கொடுத்துருக்காரு. கிட்டத்தட்ட 2 ஆஸ்கார் விருதுகளை இவர் வாங்கியிருக்காரு. 4 கோல்டன் குளோப் விருதுகளை வாங்கியிருக்காரு. தன்னோட கடைசி காலகட்டம் வரைக்குமே இவர் சினிமா துறையில் இருந்து வந்துட்டு இருந்தார். கிட்டத்தட்ட 95 வயசான ஜெனே அவர்கள் அவரோட வீட்டில் அவர் மனைவி மற்றும் ஆசையாக வளர்த்த நாய் 3 பேருமே இருந்து வந்துட்டு இருந்தாங்க. சமீப காலமாக இவங்க வெளியே வராமல் இருக்கவும் பக்கத்து வீட்டுக்காரங்க போலீஸ்க்கு இன்ஃபர்மேஷன் கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ளே வந்து பார்த்தபோது ஜெனே ஹேக்மனும் சரி அவரோட மனைவி மற்றும் நாய் 3 பேருமே இறந்து போயிருந்திருக்காங்க. அண்ட் உடனடியாக இந்த ஒரு நியூஸ் சோசியல் மீடியா பேஜில் ரொம்பவே வைரலாக போக ஆரம்பிச்சிருச்சு. அண்ட் இதை பார்த்துட்டு ரசிகர்கள் எல்லாருமே என்ன ஆச்சு அப்படின்னு கேள்வி கேட்க தொடங்கியிருக்காங்க. இப்போ வரைக்கும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது தெரியல, விசாரணை போய்கிட்டு இருக்கு. ஜெனே ஹேக்மேன் அவர்கள் இறந்துட்டாரு அப்படிங்கிற அஃபிஷியல் நியூஸை காவல்துறை அறிவிச்சிருக்காங்க. அண்ட் இந்த ஒரு விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக ஸ்ப்ரெட் ஆகி வந்துட்டு இருக்கு. இது ஒரு புறம் இருக்க, இந்த வீடியோவில் நம்ம இரண்டாவதாக பார்க்க போகிற நியூஸ் என்ன அப்படின்னா சமுத்திரகனி அவர்கள் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு கொடுத்திருந்த அட்வைஸ் தான். tamil சினிமாவில் இயக்குனராக இருந்து அதுக்கப்புறம் ஆக்டராக மாறி இப்போ தெலுங்கு, கன்னடம் அப்படின்னு ஏகப்பட்ட படங்களில் மிக முக்கிய கேரக்டர் பண்ணி வந்துட்டு இருக்காரு சமுத்திரகனி அவர்கள். இது மட்டும் இல்லாமல் இவர் ரொம்பவே சூப்பராக பேசக்கூடியவர். நிறைய நல்ல கருத்துக்களை மக்களுக்கு வழங்குறதுனால கள்ளக்குறிச்சியில் இருக்க ஸ்கூலுக்கு ஸ்டூடெண்ட்ஸ்க்காக மோட்டிவ் கொடுக்கணும்னு இவரை வர சொல்லியிருந்தாங்க. அப்போ சமுத்திரகனி அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, 10th public exam எழுத போகிறோம், 12th public exam எழுத போகிறோம் அப்படின்னாலே வரவங்க போகிறவங்க எல்லாம் அட்வைஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அண்ட் நீங்களும் ரொம்பவே பயந்துருவீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. நீங்கள் எப்பவும் போல் படிங்க. 100க்கு 100 மட்டுமே எல்லாரும் வாங்கினா 90, 80, 70 இந்த மார்க்லாம் யார் தான் வாங்குறது? எல்லாரும் ஒரே இலக்கை நோக்கி போக போகிறதில்ல. ஸோ நீங்கள் ரொம்பவே ஸ்ட்ரெஸ் ஃப்ரீயாக படிங்க. எல்லாரும் வீட்லேயுமே ஒரு நாள் விரதம் இருப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் எல்லாரும் ஒரு விஷயத்த பண்ணுங்க. ஒரு நாள் ஃபோன் பார்க்க மாட்டேன் அப்படின்னு ஒரு விரதம் இருங்க. அந்த நாள் முழுக்க ஃபோனையே தொடாதீங்க. கண்டிப்பாக உங்கள் மைண்ட் வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். நீங்கள் ரொம்பவே ஃப்ரீயாக இருப்பீங்க. நல்லபடியான ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு விஷயத்த நான் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஒரு நாள் ஃபுல்லாக ஃபோனே பார்க்க மாட்டேன். நீங்களும் இந்த ஒரு விஷயத்த பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கும். ஸ்கூல் தான் நீங்கள் லைஃப்பில் என்ன ஆக போகிறீங்க அப்படிங்கிறத டிசைட் பண்ணும். நான் சின்ன வயசில் நல்லா கதை எழுதினேன். எங்கள் வாத்தியார் அதை ஊக்குவிச்சார். நான் இன்னைக்கு மிகப்பெரிய டைரக்டர். நீங்கள் என்ன பண்ணுவீங்களோ அதை நல்லபடியாக வளர்த்துக்கங்க. எக்ஸாமை நல்லபடியாக பண்ணுங்கள். எதற்காகவும் ஃபீல் பண்ணாதீங்க. எந்த ஒரு தப்பான முடிவும் எடுக்காதீங்க. வாழ்க்கைங்கிறது இந்த ஒரு எக்ஸாம் மட்டும் தீர்மானிக்காது அப்படின்னு ரொம்பவே சூப்பராக ஸ்பீச் கொடுத்துருந்தாரு. இந்த விஷயம் சோசியல் மீடியாவில் வைரலாக ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கு.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.